நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Muthu real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு பார்த்திங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டில் வந்திருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு நாலேகால் சென்ட்டில் ஆயிரத்தி முந்நூறு சதுரடியில் கட்டியிருக்காங்க. இது ஒரு ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டிங்க. மொத்தம் மூணு போர்ஷன் இருக்குது. இதுதான் வீடு. இந்த வீடு பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த சைட்டில் வடக்கு வாசல் வச்சு கட்டியிருக்காங்க இந்த வீடு. இது ஆர்சி பில்டிங் தாங்க. ஒவ்வொரு வீடுமே வந்து ஒரு ஹாலு ஒரு கிச்சனுங்கிற மாதிரி தான் இருக்கும். மொத்தம் மூணு வீடு இருக்குங்க. இது இப்போ வந்து மூணு வீட்டுக்கு சேர்த்து பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் ரெண்டல் இன்கம் வந்துட்டுருக்கு. இப்போது நம்ம வாங்கி ஆல்ட்ரேஷன் கூட பண்ணிக்கலாங்க. ஒரு ரெண்டு வீட்டை வந்து டபுள் பெட்ரூம் வர்ற மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன ரெனோவேஷன் ஒர்க்கும் பண்ணணும். இப்போ இருக்கிற கண்டிஷனில் அப்படியே விட்டோம்னாலே ஒரு வீட்டுக்கு நாலாயிரம் ரூபா வரைக்கும் ரெண்டல் இன்கம் வருங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி ரோட்டில் மயிலேறிப்பாளையங்கிற பகுதியில் அமைஞ்சிருக்கிற வீடு தான் இது. சுற்றி ஊருக்கு நடுவில் தாங்க இந்த வீடு இருக்குது. சுற்றியுமே வீடு நிறையா இருக்குது. இந்த வீட்டுக்குமே வந்து லோன் வசதியெல்லாம் செஞ்சு தரலாங்க. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஒரு எண்பது சதவீதம் வரைக்கும் லோன் பண்ணி தரலாம். இந்த வீட்டுக்கு அவங்க சொல்லியிருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ஏழு லட்சம் ரூபா தான் சொல்லியிருக்காங்க. இங்கே இடத்துக்கு மட்டும்தாங்க காசு வரும், அந்தளவுக்கு தான் ரேட் சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பாத்ரூம் இருக்குது, தண்ணி தொட்டி இருக்குங்க, நல்ல தண்ணி கனெக்ஷனும் இருக்குது. இந்த வீட்டை பார்க்கணுன்னாலும் இந்த வீட்டை பற்றி மேலும் தகவல் தெரியணுன்னாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தர்றோம். நன்றி, வணக்கம்.